ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுருங்க. நூத்தி பதிமூணுல இருநூத்தி ஐம்பத்தெட்டு.
தேனி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத் குமாருக்கு இரட்டை இலையில் ஓட்டு போடுமாறு கூறி ஓட்டுக்கு தலா ஆயிரம் ரூபாய் லஞ்சமாக கொடுக்கும் வீடியோ வெளியாகியுள்ளது. தேனி மாவட்டத்தில் உள்ள போடி பகுதியைச் சேர்ந்த மேல சொக்கநாதபுரம் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு இரவில் சென்று பூத் ஸ்லிப்பை சோதனை செய்து வாக்குக்கு உகந்தவர் என்று தெரியும் பட்சத்தில் ஆயிரம் ரூபாயை லஞ்சமாக கொடுத்து வருகின்றனர். இந்த செயலில் மேல சொக்கநாதபுரத்தின் முன்னாள் சேர்மன் சவிதா அருண் பிரசாத் நேரடியாக ஈடுபட்டிருப்பது இந்த வீடியோவின் மூலம் தெரிய வந்துள்ளது. தேனி தொகுதியை பொறுத்தவரையில் மற்ற சமூகத்தினருக்கு வாக்குக்கு ஆயிரம் ரூபாய் என்றும், தலித் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு வாக்குக்கு ஆயிரத்து ஐநூறு ரூபாயும் கொடுக்கப்பட்டு வருகிறது. எப்படியாவது ஓபிஎஸ் மகன் வெற்றியடைந்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் தேனி முழுக்க பணப்பெட்டிகளை திறந்து விட்டிருக்கின்றனர்.
எது வரைக்கும் வருது?
அறுநூத்தி எண்பத்தஞ்சு
ஏய் பண்ணது
ஏ உங்க மாப்பிள்ள
வார்டு எத்தனை?
உங்க அம்மா
ஐநூத்தி அறுபத்தொன்னு.
எழுநூத்தி
எழுதிக்கோங்க, எழுதிக்கோங்க. அமௌண்ட் இதெல்லாம் எழுநூத்தி இருபது, ஐநூத்தி ஐம்பத்தொன்னு.
ஐநூத்தி ஐம்பத்தொன்னா?
அது மாறி மாறி போமா.
லட்சுமி
லட்சுமி வந்து
ம்
இந்த
ராஜா நீடா.
அறுநூத்தி எழுபத்தி மூணு.
ದೇಕಿ ನೀತಲ. ಏ ಮೂವಿ ಬಂದವ ಅಂತನ. ಏ ಮೂವಿ ಬಂದಿಡ್ತಿ.
வந்துடுச்சு வந்துடுச்சு, அது ஏற்கனவே வந்துடுச்சு.
மதவாயிடுச்சு.
ಹ್ಮ್ ಯಾಕ ಮೂವಿ ಹಿಡಿತಿ ತಿರ್ಸದ?
எழுநூத்தி பதினெட்டு பத்திரிக்கை கொட்டவா மதவையே?
ಎಲ್ಲಿ ಕುಯಿಂಡು ಇಲ್ಲ ಸರಿ ಎಲ್ಲ.
எழுநூத்தி பதினெட்டு. நூத்தி பதிமூணு.
எழுநூத்தி பதினெட்டா?
சந்தோஷம்.
அது எத்தனைப்பா மொத்தம்?
நாலுண்ணா. நாலு. ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுருங்க. நூத்தி பதிமூணுல இருநூத்தி ஐம்பத்தெட்டு.
இரநூத்தி
இருநூத்தி ஐம்பத்தெட்டு.
அக்கா உங்களுக்கு
ஆ ಅಲ್ಲಿ ಯಾರು ರಾಜ கண்ணப்ப பட்டுவாடா.
சுப்பிரமணியா? சுப்பிரமணியா?
ஆ, ஒன்று சுப்பிரமணி தான்.
அம்மாவுக்கு
ஆயிரம் ரூபாய் கொடுத்துருங்க.
உங்க அம்மா உங்களுக்கா? அவங்களாம் அங்கே அனுப்பி
இருந்தா அது வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக அந்த லைன்ல போயிடும். பார்த்து
சார் ಏನು ಬಲ್ಕಾಯಿ
மின்னம்பலம் YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.